ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டில் தினமும் சாப்பிட்ற பருப்புகளில் ஒரு முக்கியமானது கடலை பருப்பு. பலருக்கும் இதை chana dal, Bengal gram dal, split chickpeas அப்படின்னு சொன்னாதான் தெரியும். சமையலில் இப்போது நம்ம கடலை பருப்பு இல்லாமல் சாம்பார், சட்னி, சுண்டல், பஜ்ஜி எதுவுமே சாப்பிட முடியாது. ஆனால் இதில் இருக்கிற சத்துக்கள், இதை சரியான அளவில் எடுத்தா கிடைக்கிற நன்மைகள் அது ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கிற இருக்கிறோங்க. இன்னைக்கு நம்ம கடலை பருப்போட முழு சத்துக்கள், ஆரோக்கிய நன்மைகள், யாருக்கு நல்லது, யாருக்கு தீங்கு, எப்படி சாப்பிடணும், இது எல்லாத்த பற்றியும் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். எலும்பு மற்றும் தசைகளை பலப்படுத்துது. உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதய ஆரோக்கியம் மேம்பட உதவியா இருக்கு. இதில் உள்ள மற்ற நன்மைகள் என்னென்னு விரிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு அப்படின்றது முழு கடலை, அதாவது பிளாக் சன்னா வெந்த பின்னாடி தோலை நீக்கி ரெண்டா உடைச்சு வடிவம் தர ஒரு பருப்பு தான் இந்த கடலைப்பருப்பு. இது நம்ம பாரம்பரிய இந்திய உணவுல 1000 வருடமா இருந்து வருது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே உகந்த ஒரு புரத சத்து உணவுனா அது இந்த கடலைப்பருப்பு தாங்க. நம்ம தமிழகத்துல இது சாம்பார், வடை, பஜ்ஜி, சுண்டல், கீரை வறுவல், சட்னி எல்லாத்துக்குமே சேர்க்கப்படுது. 100 கிராம் கடலைப்பருப்புல இருக்கிற முக்கிய சத்துக்கள் என்னென்னு தெரியுமா? புரதம் 18ல இருந்து 20 கிராம் வரை இருக்கு. நார்ச்சத்து 10 கிராம் வரை இருக்கு. கார்போஹைட்ரேட் 60 கிராம் வரை. கொழுப்பு 5 கிராம் மட்டுமே. இரும்பு சத்து, calcium, potassium, magnesium, phosphorus, zinc, vitamin B6, vitamin B9, folate நிறைஞ்சதுங்க. இந்த சத்துக்கள் நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை மூலப்பொருட்கள். முக்கியமா வெஜிடேரியன் டயட்ல புரோட்டீன் குறைவா இருக்குது. அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு சிறந்த தீர்வுன்னு சொல்லப்படுது. இந்த கடலைப்பருப்பை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. கடலைப்பருப்பு ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவியா இருக்கு. ரத்தத்துல சர்க்கரையில அளவு அதிகமா இருந்தா இந்த பருப்பை சேர்த்துக்கொள்வதன் மூலம் பலன் பெற முடியும். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். இது உடல்ல மெதுவா குளுக்கோஸை வெளியிட்டு ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. உடல் எடை குறைக்க உதவியா இருக்குங்க. நீங்க எடை குறைக்க விரும்புனீங்க அப்படின்னா கடலைப்பருப்பு அதற்கு உதவியா இருக்கும். இதுல நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிக அளவுல இருக்கு. அது உங்களுக்கு நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்குது. தேவையற்ற சாப்பாடை உண்ணும் பழக்கத்தையும் தூண்டலையும் இது குறைக்குது. இதுல இருக்கிற அதிக நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவுது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தசைகளை வலுப்படுத்துது. தசைகளை வலுப்படுத்த கடலைப்பருப்புல உள்ள புரதச்சத்து உதவியா இருக்கு. நீங்க சைவ உணவு பிரியர் அப்படின்னா உங்களுக்கு கடலைப்பருப்பு அதற்கு சிறந்த புரதச்சத்துக்கள் நிறைஞ்ச தாவர உணவுன்னு சொல்லலாம். இதை உங்க உணவுல சேர்த்துக்கொள்வதன் மூலம் உங்க அன்றாட புரத அளவை பெற முடியும். இது உங்க தசை வளர்ச்சியை அதிகரிக்குது. திசுக்களை சேதப்படுத்துது.
அமில அளவை பராமரிக்குது. இதுல உள்ள ஆல்கலைன் தாவரம் உங்களோட உடல்ல அமில அளவை முறையா பராமரிக்க உதவுதுங்க. இந்த ஆல்கலைன் செரிமானத்துக்கு உதவும். உடல்ல ஆற்றலை அதிகரிச்சு வீக்கத்தை குறைக்குது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. கடலைப்பருப்புல உள்ள ஊட்டச்சத்துக்களால அதிக நன்மைகள் கிடைக்குதுங்க. இதுல இருக்கிற நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நீண்ட காலம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த காரணமாகுதுங்க. கெட்ட கொழுப்பை கரைக்குது. இதனால இதய ஆரோக்கியம் உறுதிப்படுத்தப்படுது. நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்குது. கடலைப்பருப்புல உள்ள எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முக்கியமானதுன்னு சொல்லலாம். இதுல அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் இருக்கு. இது உங்க உடல் நோய்களை எதிர்த்து போராட உதவுது. உங்க ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. கர்ப்ப காலத்துக்கு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். கர்ப்ப காலம் அப்படின்றது தாய் மற்றும் கரு ரெண்டு பேருக்குமே முக்கியமான ஒரு காலம். கர்ப்ப காலத்துல கடலைப்பருப்பை எடுத்துக்கொள்ளும் போது அது ஆரோக்கியமான கர்ப்ப காலம் மற்றும் கரு வளர்ச்சிக்கு தேவையான மினரல்களை கொடுக்குது. இதுல ஃபோலிக் அமிலம், இரும்பு மற்றும் கால்சியம் சத்து அதிக அளவுல இருக்கு. இது கர்ப்ப காலத்துக்கு சிறந்த உணவா மாறுதுங்க. வீக்கத்துக்கு எதிரான குணங்களை இது கொண்டிருக்கு. பல்வேறு நீண்டகால நோய்களுக்கு காரணம் உடல்ல உள்ள வீக்கம் தாங்க. இது வீக்கத்துக்கு எதிரான நற்குணங்களை கொண்டது. இது உடல்ல உள்ள வீக்கத்தை குறைக்குது. பல்வேறு வியாதிகளையும் தவிர்க்க உதவியா இருக்கு. இந்த கடலைப்பருப்புல மிகச்சிறந்த புரதச்சத்து இருக்குங்க. இதனால உடல் வளர்ச்சி, தசை பலம், ஹேர், நெயில் குரோத் எல்லாவற்றுக்கும் இந்த புரதம் உதவியா இருக்கு. ஜிம் போறவங்களுக்கும் வேலை பளு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. நார்ச்சத்து மிகுந்தது. நார்ச்சத்து ஜீரண சக்தியை மேம்படுத்தும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். கடலைப்பருப்புல கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவுங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகள் இதை கட்டுப்பாட்டோட எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. ரத்தத்துல சர்க்கரையை வேகமா உயரும் நிலையை இது தடுக்குது. ரத்த அழுத்தம் சமநிலைப்படுத்தும். பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால பிபியை கட்டுப்படுத்த உதவுது. இதயம் நலமா இருக்க உதவுதுங்க. எலும்பு பலம் அதிகரிக்குது. கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மூன்றும் சேர எலும்புகளுக்கு நல்ல கூட்டணின்னு சொல்லலாம். பெரியவங்களுக்கும் பெண்களுக்கும் சிறந்த உணவா இது கருதப்படுது. ரத்தம் சுத்தம் செய்து இரும்பு சத்தை தரும். அயன் ரிச் ஃபுட்டா இருக்கிறதால அனிமியா தடுக்கப்படுது. குறிப்பா பெண்கள் மாதவிடாய் காலத்துல இதை சேர்த்து கொண்டா நல்ல பலன் கிடைக்கும். இதய நலம் பாதுகாக்கப்படுது. கொழுப்பு அளவு குறைவா இருக்கிறதால கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டுல இருக்கும். இதய நோய் அபாயத்தை குறைக்க முடியும். எடை குறைக்க உதவியா இருக்குங்க. நார்ச்சத்து அதிகம். உடனே பசி வராது. குறைவான கொழுப்பு டயட்டுக்குள்ள சேர்க்கலாம். நீண்ட நேரம் நிறை உணர்வை கொடுக்குது. மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஃபோலேட் மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மூளைக்கு நல்ல உணவுன்னு சொல்லலாங்க. குழந்தைகளுக்கு கவனம், நினைவாற்றல் மேம்படும். இம்யூனிட்டியை மேம்படுத்துது. ஜிங்க், அயன், புரோட்டீன் இம்யூன் செல்ஸை வளர்ச்சிக்கு தேவையானதுன்னு சொல்லலாம். சளி, ஜலதோஷம், இன்ஃபெக்ஷன்களுக்கு எதிர்ப்பு சக்தியை தருது. கண்கள் மற்றும் சருமத்துக்கு உதவியா இருக்குங்க. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் சிறு அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண் பார்வையை பாதுகாக்கும். சருமம் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவியா இருக்கு. கடலைப்பருப்பு சாப்பிட்ற சரியான வழிகள் என்னென்ன தெரியுமா?
வெந்த கடலைப்பருப்பை சேர்த்து சாம்பார், சட்னி, வடை, பஜ்ஜி செஞ்சோம் அப்படின்னா சுவையும் சத்தும் 2 மடங்கு கிடைக்கும். சோக்குடு சன்னாதால வெந்து சுண்டலாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். வெந்த கடலைப்பருப்பு கொஞ்சமாக பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், இது சூப்பர் ஹெல்த்தி சட்னின்னு சொல்லலாம். வெந்த கடலைப்பருப்பு மாவு உடலுக்கு வெளிப்புறமாக உபயோகிக்கலாங்க. அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். என்னதான் இந்த கடலைப்பருப்புல ஏகப்பட்ட நன்மைகள் இருந்தாலும் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னென்ன தெரியுமா? ஜீரண பிரச்சனை. அதிகமாக சாப்பிட்டா ப்ளோட்டிங், கேஸ், இண்டிகேஷன் வரலாம். கூடுதலாக எடுத்தோம் அப்படின்னா வயிற்றில் கனத்த உணர்வை தரும். புரோட்டீன் ஓவர்லோட். நாளொன்றுக்கு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா கிட்னிக்கு சற்று அழுத்தத்தை தரும். அதனால அளவோடு சாப்பிடணும். அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். கிட்னி ஸ்டோன்ஸ் உள்ளவங்க டாக்டர் ஆலோசனைக்கு பிறகு மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். ரா கடலைப்பருப்பை அவாய்ட் செய்யணுங்க. வேக வைக்காம சாப்பிட்டா ஜீரண பிரச்சனை உண்டாகும். அப்ப இந்த கடலைப்பருப்பு யாருக்கெல்லாம் நல்லது? வேலைக்கு செல்லும் ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், ஜிம் போகும் ஃபிட்னஸ் பயிற்சியாளர்கள், பெண்கள் மாதவிடாய் காலத்துல பயன்படுத்தலாம். குழந்தைகள் வளர்ச்சி பருவத்துல அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்மளோட பாரம்பரிய உணவுகள் எவ்வளவு சத்தானவைன்னு இப்போ புரியுதா இல்லையா? கடலைப்பருப்பு ஒரு சின்ன பொருள் மாதிரி தோன்றினாலும் உடலுக்கு பெரிய பலனை தருது. ஆனா அளவோடு எடுத்துக்கிட்டாதான் நன்மை. அதிகமா எடுத்தோம் அப்படின்னா எந்த நல்லதும் தீங்கா மாறும். அதனால தினமும் சிறிதளவு கடலைப்பருப்பை உணவுல சேர்த்துக்கோங்க. இதய ஆரோக்கியம், தசை பலம், ஜீரணம், ரத்தம் எல்லாமே மேம்பட இது நமக்கு உதவியா இருக்கும். இது ஒரு பூர் மேன்ஸ் புரோட்டீன், ஆனா ரிச் நியூட்ரிஷன் சொல்லலாம். கடலைப்பருப்பு சாப்பிட்டா குதிரை மாதிரி எனர்ஜி தரும். 3 தலைமுறைக்கு இதை சாப்பிட்டா ஆரோக்கியம் உறுதின்னு சொல்லப்படுது. உங்களை எத்தனை பேருக்கு கடலைப்பருப்பு சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.